மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு இருசக்கர வாகனத்தில் தலைகவசம் அணிந்து நான்கு சக்கர வாகனத்தில் இருக்கைப்பட்டை அணிந்து வந்தவர்களுக்கு அறம் பவுண்டேஷன், காவல்துறை, வனத்துறையினர் இணைந்து வாழ்த்து தெரிவித்து மரக்கன்றினை வழங்கிய அதிகாரிகள். மகிழ்ச்சியுடன் பெற்று சென்ற மக்கள். இவர்கள் போல் அனைவரும் பாதுகாப்பு உபகரணங்களை கட்டாயம் அணிய வேண்டும் என வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அறிவுறுத்தினார். இருசக்கர வாகனத்தில் முறையாக தலைகவசம் அணிந்தும் நான்கு சக்கர வாகனத்தில் இருக்கைப்பட்டை அணிந்து வாகனம் ஓட்டி வந்தவர்களுக்கு தமிழக போக்குவரத்து காவல்துறை தாம்பரம் மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட ஓட்டேரி மணிமங்கலம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பெருமாள் மற்றும் தமிழக வனத்துறை சென்னை வனக்கோட்ட தாம்பரம் சிறப்பு சரகம் வனச்சரகர் கிருஷ்ணகுமார், அறம் பவுண்டேஷன் நிறுவன தலைவர் மணிவண்ணன் ஆகியோர் இணைந்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்திற்குட்பட்ட மண்ணிவாக்கம் சாலை சந்திப்பில் அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் முறையாக தலை கவசம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் முறையாக இருக்கைப்பட்டை அணிந்து வந்த அனைவருக்கும் கரகோஷம் எழுப்பிய காவல்துறை, வனத்துறை, அறம் தொண்டு நிறுவன நிர்வாகிகள், அதிகாரிகள் வாழ்த்தி அனைவருக்கும் மரக்கன்று வழங்கினர்.
இன்று காந்தி ஜெயந்தி மற்றும் நமது வனத்துறை, தமிழ்நாடு வனத்துறையும் தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறையும் அறம் அறக்கட்டளையும் சார்ந்து நீங்கள் உங்களுடைய வாகனத்தை பயன்படுத்தும் போது போக்குவரத்து விதிகளை பயன்படுத்தி தலைக்கவசம் அணிந்து வருகிறீங்க. அது தலைக்கவசம் உங்க சேஃப்டிக்காக பண்றீங்க. நம்ம சேஃப்டிக்காக, போலீஸ்க்காக பயந்து போடக்கூடாது. தலைக்கவசம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு வந்து பில்லியன் ரைடர் தான் தலைக்கவசம் அணியணும். இன்னைக்கு வந்து ஹெல்மெட் ஃபைன் எவ்வளவு தெரியுங்களா உங்களுக்கு? தலைக்கவசம் போடலாம் ஃபைன் எவ்வளவு தெரியுங்களா? யாருக்குமா தெரியுமா? 1000 ரூபாய். Very good. எவ்வளோ? 1000 ரூபாய். ஹெல்மெட்டோட விலையும் 1000 ரூபாய் தான். நீங்க ஒரு வாட்டி ஹெல்மெட் வாங்கினீங்கன்னா லைஃப் லாங் உயிரும் இருக்கும், நம்ம தலைக்கவசமும் இருக்கும். எந்த வித போக்குவரத்து காவலுக்கு நீங்க பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி பில்லியன் ரைடர் பின்னாடி உட்காரவங்களுக்கு உயிர் இருக்குது. யார் அவங்க? உங்க ஒய்ஃபா இருப்பாங்க, அப்பாவா இருப்பாங்க, தம்பியா இருப்பாங்க, அல்லது உங்க உறவினரா இருப்பாங்க. அவங்களும் ஹெல்மெட் போனா நம்ம வந்து அவசியத்தை கண்டிப்பா கருதி ஹெல்மெட் அணிய வேண்டும்.
ஏன்னா பின்னாடி போறவங்க தான் அதிகமாக புள்ளி விவரத்துல பாத்தீங்கன்னா இருசக்கர வாகனத்தை பின்னாடி போறது தான் அதிகமாக உயிரிழப்பும் அதிகமாகப்படுறது. ஏன்னா அவங்க வந்து செல்போனோ வேற எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு வருவாங்க, திடீர்னு ஒரு பள்ளம் வரும், விழுந்துருவாங்க, பின்னாடி வர வண்டி அவங்க மேலே ஏறிடும். அதனால பின்னாடி உட்காரவங்க உயிர் முக்கியம், அவங்களுக்கு உயிர் இருக்கு. அதனால நீங்க கண்டிப்பாக ஹெல்மெட் அணியணும். பின்னாடி இருக்கிறவங்களும் உங்களோட குடும்பத்திலும் உங்க நண்பர்களும் கண்டிப்பா ஹெல்மெட் அணியணும். நன்றி, வணக்கம். நீங்க ஹெல்மெட் அணிந்து வந்ததுக்கு நம்ம வனத்துறையினர் உங்களுக்கு ஒரு மரக்கன்று பரிசாக அளிக்கின்றோம்.
Thank you sir. Same time வந்து நீங்க இங்க சீட்லிங்ஸ் வாங்கினவங்க எல்லாருமே உங்களுடைய நேம் அண்ட் அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க.
ஆ கொடுங்க கொடுங்க. ஆ ஓகே. ஆ கொடுங்க கொடுங்க.
உங்க வீட்டுல போயிட்டு இதை ட்ரீ பிளான்டிங் பண்ணுங்க.
Okay okay okay.
Tree planting பண்ணிட்டு இதை ஒரு போட்டோ எடுங்க. ஜியோ டேக் பண்ணி ஒரு போட்டோ எடுங்க. அந்த போட்டோ வந்து நாங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம். நீங்க அதில் அனுப்பி விட்டீங்கன்னா police department and forest department combine பண்ணி உங்களுக்கு வந்து பெஸ்ட் சிட்டிசன் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு நான் கொடுப்போம். வாட்ஸ்அப்ல அனுப்பி kindly do this. Thank you.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து சொல்லுங்க, இந்த மாதிரி ஃபாலோ பண்ண சொல்லி. ஓகே,
கண்டிப்பா ஹெல்மெட் அவசியம்.
எங்களால் ஒரு 100 பேருக்கு இது சேர்க்க முடியும். நீங்க ஒரு 4 பேர்கிட்ட சொன்னீங்கன்னா 400 ஆகும். அந்த 4 பேர் அங்கே போய் சொன்னாங்கன்னா இன்னும் அது மேலே மேலே வந்து ஃபாலோ பண்ண உதவியாக இருக்கும். நாங்கள் எங்களோட ஆக்சிடென்ட்ஸை வந்து குறைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
So வனத்துறையின் மூலமாகவும் காவல்துறை மூலமாகவும் உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
நன்றி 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 நன்றி. பார்த்து போங்க, சேஃப்டியா போங்க.